பொட்டளம் கிராமத்திலிருந்து அண்ணன் மணியை பார்க்க வந்திருந்த சத்யா அவருடைய மளிகை கடைக்கு விஜயம் செய்தான் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த பழைய செய்தித்தாள்களை ஒவ்வொன்றாக உருவி கூம்பு வடிவத்தில் லாவகமாக மடித்து அவைகளில் பல வகையான மளிகை சாமான்களை போட்டு சணல் நூலால் கட்டி வாடிக்கையாளர்களுக்கு மணி கொடுத்து கொண்டிருந்ததை அவன் கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான் கடையில் சற்று கூட்டம் குறைந்தவுடன் தன் சந்தேகத்தை அண்ணனிடம் வெளிப்படுத்தினான் சென்னையின் முக்கிய பகுதியில் மளிகை கடை வச்சு நடத்திட்டு இருக்கிற நீங்க பழைய முறைகளையே கடைபிடிச்சு கஷ்டப்படுறீங்க சாமான்களை பாலித்தின் பைகளில் போட்டு கொடுத்தா பொட்டலம் கற்ற வேலை குறையும்ல என்றான் அப்பொழுது நேற்று நீங்க மிளகாய் கட்டி கொடுத்த பேப்பரில் ஒரு சுவையான செய்தியை படித்தேன் அண்ணாச்சி இறந்து போன ஒரு இந்து இளைஞரின் குடும்பம் அவரோட கண்களை ஒரு இஸ்லாமிய இளைஞனுக்கு தானமா கொடுத்த அந்த செய்தியை விட மனித நேயத்துக்கும் மத நல்லிணக்கத்துக்கு வேறு உதாரணமே தேவையில்லை அதை உற்றார் உறவினர்களுக்கு படித்து காட்டியதும் கேட்டவங்க கண்கள் கலங்கிடுச்சு என்று வந்த வாடிக்கையாளர் தன் அனுபவத்தை விவரித்துவிட்டு சர்க்கரை வாங்கி கொண்டு நகர்ந்தார் பாலித்தின் பையினால் சுற்றுப்புறச் சூழலுக்கு கெடுதல்தான் நேருகிறது அது மட்டுமல்ல செய்தித்தாள்கள் படிப்பவர்கள் குறைந்து வரும் இந்த காலத்தில் ஒரு சிலராவது மனித நேயம் சம்பந்தப்பட்ட நல்ல செய்திகளை படித்தால் அது அவர்களுடைய மனதை பதப்படுத்தும் விளக்கமளித்த அண்ணன் மணி சத்யாவுக்கு ஒரு ஆச்சரிய பெட்டமாக தெரிந்தார்